இந்த அதிகாலை நேரத்தில் தேவனை தேடுவது ரொம்ப ஒரு மேலான பாக்கியம். இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு சில ஜெப விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வேதத்தில் வாசிக்கிறபடி அதிகாலை என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். நம்மளும் இயேசுப்பா வந்து இந்த நேரத்தில் கண்டடைய போகிறோம். இது வந்து சரியாக அதிகாலை நேரம் அப்படிதானே? இந்த நேரத்தில் நம்ம வந்து விசேஷமாக பொதுவான குறிப்புகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இப்போ எதுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னா, முதல் ஜெப விண்ணப்பம் வந்து நம்மளுடைய தேசத்திற்காக ஜெபிக்கணும். அடுத்து தேச தலைவர்களுக்காக ஜெபிக்கணும். அடுத்து ரெண்டாவது ஜெப விண்ணப்பம் வந்து நம்ம சபைக்காக, சபை ஊழியத்திற்காக ஜெபிப்போம். மூன்றாவது வந்து நம்ம சபையோட கட்டுமான பணிக்காகவும் சபை ஊழியத்திற்காகவும் ஜெபிக்கணும். இந்த ஜெபத்தை வந்து இந்த மார்ட்டின் அங்கிள் வந்து ஜெபிப்பாங்க. தேசத்திற்காக, தேச தலைவர்களுக்காக, நம்ம சபைக்காக, சபை தலைவர்கள் மற்றும் நம்ம சபை சீக்கிரமே நல்லபடியாக கட்டப்படுவதற்காகவும் இந்த ஊழியம் நல்லபடியாக நடைபெறுவதற்காகவும் நம்ம ஜெபிப்போம். முடிந்தவர்கள் முழங்கால் படியிட்டு நம்ம ஜெபிப்போம், முடியாதவங்க ஜெபிப்போம்.
இந்த அருமையான காலை பொழுதிலும் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே நாங்கள் நித்தமும் ஆண்டவரே தங்கி தரிக்கும்படியாக இந்த தருணத்தை கொடுத்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஜெப விண்ணப்பத்தை கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வைக்கிறோம். இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்து வைகளும் என் செவி கவனிக்கலும் என்று சொன்னது போல கர்த்தாவே உம்முடைய சமூகத்துக்கு நேராய் ஆண்டவரே இந்த ஜெப விண்ணப்பத்தை கர்த்தர் நீர் அங்கீகரிக்கும்படியாகவும் கர்த்தாவே ஏற்ற வேளையிலே அந்த காரியங்கள் சந்திக்கப்படும்படியாகவும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாக இந்த தேசத்தை கர்த்தர் நீர் ஆண்டவரே ஆசீர்வதித்து தகப்பனே, தேசத்திலே ஆண்டவரே சமாதானத்தை கர்த்தர் நீர் அருளும்படியாகவும் ஆண்டவரே அநேக நாடுகளிலே தகப்பனே ஆண்டவரே போர்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அநேக அப்பாவி ஜனங்கள் ஆண்டவரே மரித்து கொண்டிருக்கிறதை நாங்கள் ஆண்டவரே கேள்விப்படுகிறோம் தகப்பனே. ஆண்டவர் தாமே அந்த தேசத்தின் மத்தியிலே என் தேவனாகிய கர்த்தர் ஒரு பெரிய சமாதானத்தை கொடுக்கும்படியாக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த தேசத்தை ஆளுகிற தலைவர்களையும் கர்த்தாவே ஒருமனப்படுத்தி தகப்பனே ஆண்டவரே அந்த காரியங்கள் ஆண்டவரே அவர்களை கொண்டு இனி நடக்காதபடி அவர்கள் உள்ளத்திலே கர்த்தர் நீர் பேசும்படியாகவும் என் தேவனாகிய கர்த்தாவே உலக பிரகாரமாய் அல்ல என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்களித்திருக்கிறீர். அந்த வாக்குத்தத்தமானது ஆண்டவரே தேசத்தை நிரப்பும்படியாய் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு தேச தலைவர்களையும் ஆண்டவரே சமாதானத்துக்குள்ளாக கர்த்தர் நீர் வழி நடத்தும்படியாய் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவர் தாமே விதமான காரியங்கள் ஆண்டவரே அப்பாவி ஜனங்கள் மத்தியிலே ஆண்டவரே மரித்து கொண்டு இருக்கிற ஆண்டவரே அப்பா ஒரு சூழ்நிலைகள் இவைகளெல்லாம் என் தேவனாகிய கர்த்தர் மாற்றி போட்டு தகப்பனே நீரே ஆண்டவரே அவர்களை ஆண்டவரே பாதுகாக்கும்படியாகவும் அவர்களை பலப்படுத்தும்படியாகவும் ஆண்டவர் தாமே அவர்களுக்கு தேவைகள் அனைத்தையும் கர்த்தர் நீர் சந்தித்து கொடுக்கும்படியாகவும், அநேகர் ஆண்டவரே வீடுகளை இழந்து, ஆண்டவரே குடும்பங்களை இழந்து, தாயை இழந்து, தகப்பனை இழந்து, பிள்ளைகளை இழந்து ஆண்டவரே தவிக்கிற குடும்பங்களை என் தேவனாகிய கர்த்தாவே நீங்க ஆண்டவரே பலப்படுத்துங்க ராஜா. நீங்க ஆண்டவரே அவர்களோடு கூட தகப்பனே நீர் தாயும் தகப்பனுமாய் இருந்து அவர்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து பாதுகாக்கும்படியாக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசத்தில் நடக்கக்கூடிய அநேக ஆண்டவரே அப்பா போராட்டங்கள் தகப்பனே, அநேக பிரச்சனைகள் ஆண்டவரே, இன்னும் அநேக காரியங்கள் ஆண்டவரே நிகழ்ந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே, கேள்விப்படுகிறோம் ஆண்டவரே, செய்தித்தாள்களில் படிக்கிறோம். ஒவ்வொரு காரியங்களையும் என் தேவனாகிய கர்த்தாவே ஆண்டவரே மனுஷன் ஆண்டவரே செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் ஆண்டவரே இருதயத்திற்கு ஆண்டவரே அப்பா ஒரு பெரிய பாரத்தை கொண்டு வருகிறது தகப்பனே. ஆண்டவரே இந்த தேசத்திலே நடக்கக்கூடிய ஒவ்வொரு அக்கிரம செய்கைகள் ஆண்டவரே அநேகம் தகப்பனே, இவையெல்லாம் என் தேவனாகிய கர்த்தாவே ஆண்டவரே இந்த உலகத்திலே வாழுகிறது குறுகிய நாட்கள். அந்த நாட்களிலும் அநேக போராட்டத்தின் மத்தியிலும் ஆண்டவரே பலவீனத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியிலும் ஆண்டவரே நிற்கிற பிள்ளைகளை கர்த்தர் நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசத்தை ஆளுகிற தலைவர்கள், இந்த ஆண்டவரே எங்களுடைய நாட்டில் இருக்கிற தலைவர்கள், இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமும் தேசத்தின் நன்மைக்காக அமையும்படியாக, தேசத்தின் மக்களின் நன்மைக்காக அமையும்படியாக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீரே அவர்களை வழி நடத்துங்க, ஆளுகை செய்யுங்க தகப்பனே. நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. மீதியான வேலைகள் அனைத்தும் உமது கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். நீரே எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொண்டு ஏற்ற வேளையிலே இந்த காரியங்கள் எல்லாம் சந்திக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. எல்லா துதிகன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். அருமை இரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே. ஆமென்.
இன்னல்கள் நீங்க நாடிடுதே, இயேசுவின் கரங்கள் தேடிடுதே, இன்னல்கள் நீங்க நாடிடுதே. பல்லாயிரம் ஆசீர்வாதங்களுக்கு நல்லவர் இயேசு நல்கிடுவார். பல்லாயிரம் ஆசீர்வாதங்களுக்கு நல்லவர் இயேசு நல்கிடுவார். கூப்பிடும் குரலை கேட்டிடும் தேவன் கூடி அழைக்கும் வேளை இது. குரல்தனை கேட்பாய், மனதனை தருவாய், உன்னையும் நேசிப்பாரே.
இப்பொழுதும் நம்ம ஸ்கூலில் 10th 11th 12th படிக்கிற பிள்ளைங்களுக்காகவும் அப்புறம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைங்களுக்காகவும் படிக்கணும், ப்ரேயர் பண்ணணும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். நம்ம ஃபஸ்ட்டு தேவனை முன்னதாக நிறுத்தி நம்ம எல்லா காரியத்தையும் செய்கிறோம். அதே போல் நம்மளுடைய ஸ்கூலில் இருக்கிற இந்த வருஷம் எக்ஸாம் எழுதுகிற எல்லா பிள்ளைங்களும் நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணி முன்னேறதுக்கு தேவன்கிட்ட ப்ரே பண்ணணும். அப்புறம் குழந்தைங்களுக்காகவும் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் அப்புறம் திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கும் ப்ரேயர் பண்ணுவோம். இந்த ப்ரேயர் ரிக்வெஸ்ட்டை சோஃபியா பாட்டி.
இரக்கமும் கிருபையும் நீதி சார்ந்த மகத்தான சத்தியமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக செலுத்துகிறோம் அப்பா. இரவு முழுவதும் உம்முடைய சன்னிதானத்தில் வந்து நிற்கிறோம். எளியவர்களும் அல்பர்களும் நீச்சர்களுமாகிய நாங்கள் அப்பா உம்முடைய கூடாரங்களில் தங்கி தாபரித்து உம்மை பற்றி நாங்கள் தியானிக்கவும், அதிவிதமாக சத்திய வசனத்தை உம்முடைய பிள்ளைகள் மூலமாக கேட்கவும், இந்த இரவை உம்முடைய சன்னிதானத்தில் கழிக்கவும், இன்னும் உம்மை தேடவும் தந்த இந்த மகத்தான கிருபைக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அன்புள்ள கர்த்தாவே, எளியவர்களாக நாங்கள் இந்த நேரத்தில் கூடி சிறு விண்ணப்பங்களை உம்முடைய பாதப்படியில் வைக்கிறோம் சுவாமி. கடந்த நேரம் முழுவதுமாக எங்களை ஆதரித்த உடைய அன்புக்கு நன்றி. தொடர்ந்து இந்த ஜெப வேளையிலே நீர் எங்கள் பட்சமாக இருக்கிறீர். தயவாக உம்முடைய செவியை சாய்த்து கேட்டு எங்களுடைய விண்ணப்பங்களை நீர் உம்முடைய மனதில் வைத்து நீர் எங்களுக்கு செவி கொடுத்து ஏற்ற பதிலை நீர் ஏற்ற வேளையில் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். விசேஷமாக தகப்பனே, நாங்கள் உம்முடைய பள்ளி ஸ்தாபனத்துக்காக உம்மிடத்தில் வேண்டி விரும்பி கெஞ்சி மன்றாடுகிறோம் தகப்பனே. அது இந்த இடத்திலே ஒரு கலங்கரை விளக்கமாக அநேகருக்கு உம்முடைய சத்திய ஒளியை வீசத்தக்க விதத்திலே நீர் உம்முடைய நாம மகிமைக்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த பள்ளி ஸ்தாபனத்தை முழுவதுமாக உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் ராஜா. தகப்பனே, அதனை நடத்துகிற தம்முடைய மகனை நீர் ஞானத்தால் நிரப்பி அதை உமக்கு பிரியமான ஒரு ஸ்தாபனமாக அநேகர் உம்மை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்க்காலாக வழியாக இருக்கத்தக்க விதத்திலே அந்த பள்ளியை நடத்துவதற்கு வேண்டிய ஞானத்தையும் பள்ளி முதல்வர்களுக்கும் இன்னும் தலைமை ஆசிரியர்கள், அங்கே பணிபுரிகிற ஆசிரியர்கள், இன்னும் எல்லாவித பணிவிடை செய்கிற பிள்ளைகளும், எல்லாருக்கும் மேலாக அதில் பயில்கிற சிறு பிள்ளைகள் முதல் பெரிய பிள்ளைகள் யாவரையும் பேர் பேராக தனித்தனியாக அவர்களை விசாரித்து நீர் அவர்களை ஆசீர்வதித்து ஞானத்தால் நிறைத்து அந்த கல்வி ஸ்தாபனம் உமக்கென்று ஸ்தாபிக்கப்பட்ட உம்முடைய நாம மகிமைக்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த ஸ்தாபனம் உயர்ந்து நிற்கக்கூடிய அளவு நீர் அதை பொறுப்பேற்று நடத்தும் தகப்பனே. அதை விருத்தி பண்ணுங்க. அநேகர் வந்து அதன் மூலமாக அறிந்து கொள்வதற்கு நீர் இரக்கம் செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். விசேஷமாக 10ஆம் வகுப்பு, 11, 12ஆம் வகுப்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ராஜா. தகப்பனே, அந்த பிள்ளைகளை உம்முடைய விசேஷ ஞானத்தால் நிரப்பும். அவங்க இந்த கல்வியாண்டிலே நல்ல முறையில் படித்து எழுதி நல்ல தேர்ச்சி மார்க்குகளோடு தேர்ச்சி பெறுவதற்கு இரக்கம் பாராட்டும் சுவாமி. அது மட்டுமல்ல, இந்த சபை விசுவாச குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் அறிவீர். ஒவ்வொரு குடும்பங்களுடைய தேவைகளையும் நீர் சந்தித்து வருகிறீர். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சிறு பச்சிளம் குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. அநேக பிள்ளைகள் இந்த சீதோஷண நிலையினால் பாதிக்கப்பட்டு காய்ச்சலில் இருக்கிறார்கள் தகப்பனே. பிள்ளைகளுடைய அந்த பலவீனங்கள் எல்லாம் மாறி நல்ல சுகம் தந்து பாதுகாக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். அது மட்டுமல்ல, உம்மை அறிந்த அறிவிலே கர்த்தருடைய கிருபையிலே உமாஷி தயவிலும் தெய்வ கிருபையில் அதிகமாக விருத்தியடைந்து வாழ்வதற்கு நீர் இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். இந்த சபை குடும்பங்கள் மட்டுமன்றி எங்களை சுற்றி இருக்கிற எத்தனையோ பிள்ளைகள் உம்மை அறியாது இருக்கிறார்களப்பா. அவர்களை கூட தெய்வ நாங்கள் கொண்டு போகிற ஒரு உம்முடைய சத்தியத்தை கொண்டு போகிற பிள்ளைகளாக நாங்கள் ஜெபிக்க இந்த உலகத்தில் எங்களையும் நீர் வழிப்படுத்த வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். இந்த ஜெப வேளையை மறுபடியுமாக எங்களை ஒப்புக் கொடுக்கிற தகப்பனே, எங்கள் அன்பை தயவாக நீர் எங்களுடைய விண்ணப்பங்களை அங்கீகரித்து ஏற்ற பதிலை தர வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். அன்பான கரம் எங்களோடு கூட இருந்து இந்த வேளையை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கிறிஸ்து இயேசுவின் நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.
ஓடுங்கள் சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். அற்புதர் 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 இயேசு அற்புதர். அடுத்ததாக நம்ம ஜெபிக்க இருக்கிற விண்ணப்பமானது நம்ம சபை கட்டுமான பணிக்காக நம்ம ஜெபிக்கணும். அதுக்கப்புறம் இன்னும் நல்லா மழை ஏசப்பா நமக்கு நல்லா மழை தந்திருக்காங்க, அதற்காக நம்ம நன்றி சொல்லிட்டு இன்னும் நமக்கு போதிய மழைக்காக நம்ம ஜெபிக்கணும். அடுத்து வந்து நம்ம திருச்சபையில நிறைய வயதானவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்காக அவங்களுக்கு இந்த வயதான நிமித்தமா எந்த ஒரு பலவீனமும் வந்துடாம அவங்கள ஏசப்பா நல்லபடியா பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காகவும், இன்னொன்று இந்த விஷயத்துல ஒரு நம்ம வேதத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அவர்கள் முதிர் வயதானாலும் கனி தந்து சொல்லுங்க புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள் அப்படின்னு. அந்த வசனத்துடைய ஆசீர்வாதம் நம்ம சபையில இருக்க முதியவங்களுக்கு கிடைக்கணும்னு நம்ம ஜெபிக்கலாம். சபை கட்டுமான பணி, மழைக்காக, அப்புறம் முதியவர்களுக்காக. இந்த ஜெப விண்ணப்பத்தை மகிழம்பூ பாட்டி அவங்க ஜெபிப்பாங்க.
சோத்திரம் கர்த்தாவே, சோத்திரம் சோத்திரம் ஆண்டவரே அப்பா.
தகப்பனே, அப்போ அந்த வருஷத்தில் கடைசி மாதத்தில் ஏசப்பா இந்த முழு இரவு ஜெபத்தை நடத்தும்படியாக எல்லாருடைய உங்களுடைய ஊழியக்கார மக்களுடைய மனசில் பேசி இந்த கூட்டத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்ததுக்கு உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற எங்கள் தேவனே, எங்கள் மத்தியில் நீங்கள் இறங்கி வந்து வாசம் பண்ணுகிற அன்பிற்காக ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே. அப்பா, எல்லா பிள்ளைகளும் கர்த்தாவே நல்லபடியாக பாடல்கள் பாடினார்கள் ஏசப்பா. பாடின பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஏசப்பா. அப்பா, நல்ல ஒரு சத்தியத்தை எடுத்து சொன்ன உங்களுடைய ஊழியக்கார மக்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, வந்திருக்க மக்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. அப்பா, இது போல கர்த்தாவே எங்களுக்கு இன்னும் 2025வது ஆண்டும் எங்களுக்கு நல்ல பயனுள்ள ஆண்டுகளாக அமையத்தக்கதாக எங்களை கிரியை செய்யுங்க ஏசப்பா. இந்த ஆண்டு முழுவதும் எங்களை பாதுகாத்ததுக்கு நன்றி அப்பா. இன்னும் பிறக்க இருக்கிற ஆண்டுல கர்த்தாவே இன்னும் அதிக அதிகமாக உங்களுடைய சத்தியத்தில் மக்கள் உற்சாகமடையத்தக்கதாக எழுப்புதலின் ஆவியை எங்கள் சபையில் ஊற்றுங்க ஏசப்பா. ஆண்டவரே, பெரியோர் சிறியோர் வாலிபர் முதியோர் சிறு பிள்ளைகள் எல்லாருக்கும் கர்த்தாவே எழுப்புதலின் ஆவியை சபையில் ஊற்ற வேண்டுமாய் கெஞ்சி கேட்கிற தகப்பனே. ஆண்டவரே, பாவிகளாகிய எங்களுடைய பாவங்களை மன்னிச்சு ஏசப்பா. அநேக நாள் மழைக்காக காத்திருந்தோம் ஏசப்பா. ஆண்டவரே, மழை இப்படியே போயிருச்சுன்னு சொன்னா குடி தண்ணீர் கூட கிடைக்காம போயிருமா ஆண்டவரேன்னு சொல்லி 2 மாசமாக உங்களுடைய பாதத்துல நாங்கள் ஜெபத்துல ஒப்பு கொடுத்தோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்க அதிசயர் அற்புதம் செய்ய வல்லவர் ஏசப்பா. அருமையான மழையை கட்டளையிட்டு அப்பா ஒரு இமை பொழுதுல குளம் வருவத்தக்கதாக கர்த்தர் கிரியை செய்து அநேக வெள்ளங்களை ஏற்படுத்தி கொடுத்து ஏரி குளங்களை நிரப்பின தேவனுக்கு நன்றி அப்பா. சோதர ஆண்டவரே, இந்த மழையினால கர்த்தாவே உலகமெங்கும் ஹாஸ்பிட்டல்லையும் வீட்லையும் கர்த்தாவே தலதோஷம் இருமல் சளியில தவிச்சு கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெரியோரையும் சிறியோரையும் சிறு குழந்தைகளையும் வாலிபரையும் உங்களுடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. ஹாஸ்பிட்டலில் கூட இடம் கிடைக்க மாட்டேங்குது ஏசப்பா. பெட்டில் அவ்வளவு நோய் இந்த குளிர் காற்றுனாலையும் மழையினாலையும் வருது ஏசப்பா. ஆண்டவரே, எல்லா நோயாளிக்கும் நல்ல சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து ஆண்டவரே நீர் பரம வைத்தியராக இருந்து சுகத்தை கொடுக்க வேண்டுமா கெஞ்சி கேட்கிறோம் அப்படியே. சோத்திர ஆண்டவரே. அப்பா, படிக்கிற ஒரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, அவர்களுடைய மனசுல இருக்க இருதயத்தின் நினைவுகளை அறிந்து ஆராய்ந்து கர்த்தாவே அவர்களுக்கு நல்ல ஞானத்தையும் புத்தியும் கொடுத்து நல்லபடியாக படிக்கவும் பரிசு எழுதையில ஞாபக சக்தி கிடைக்கவும் கர்த்தர் உதவி செய்யுங்க ஏசப்பா. அப்படி செய்யப்படுறபடியால் நன்றி அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு கர்ப்பஸ்திரீகளை ஆசீர்வதிங்க ஏசப்பா. நல்லபடியாக ஏற்ற நேரத்தில் சுகப்பிரசவத்தை கட்டளை எடுங்க ஏசப்பா. சிறு பிள்ளைகளை கொடுத்துருக்க ஏசப்பா. கொடுத்துருக்கிற சிறு பிள்ளைகளை காக்கிற தூதர் வச்சு காவல் செய்யுங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே சோத்திரம். ஆண்டவரே, இந்த ஆலயம் கட்டுப்படுறதுக்கு ஏசப்பா தகப்பனே அநேக நாட்கள் கர்த்தாவே உங்களுடைய ஊழியக்கார மக்கள் இதுக்கு முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, எல்லாருடைய மனசுலையும் கர்த்தாவே யார் யார் மனசுல பேசணுமோ பேசி ஏற்ற நேரத்துல அதுக்கு உண்டான செலவுக்குரிய பணத்தை வசூல் பண்ணி கொடுத்து ஆண்டவரே உமக்கு சித்தமான சீக்கிரமாக அந்த ஆலயம் கட்டப்பட கிருபை செய்யுங்க. எல்லா மக்களுடைய மனசுலையும் பேசி ஞானத்தை கொடுங்க. எப்படி கட்டணும் அப்படிங்கிற ஞானத்தை நீங்கள் சொல்லிக் கொடுங்க ஏசப்பா. சாலமோனுக்கு அப்பா ஒவ்வொரு யோசனையும் நீங்கள் சொல்லிக் கொடுத்த ஆண்டவர் உங்களுடைய ஊழியக்கார மக்களுக்கும் இதில் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு மக்களுக்கும் ஞானத்தினால நிரப்பி கர்த்தாவே சுருக்கமான செலவில் நல்ல ஒரு உமக்கு சித்தமான ஆலயமாக கட்ட கர்த்தர் கிருபை செய்யுங்க. கர்த்தாவே ஆலயத்தை விரிவுபடுத்த போகிறபடியால் கட்டி எங்களை ஆராதிக்க அநேக கர்த்தாவே மக்களை கொண்டு வந்து சபையில் நிரப்பும்படியாக புது மக்கள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தாவே தேசமெங்கும் உலகமெங்கும் ரட்சிக்கப்பட்டு உலகமெங்கும் இருக்கிற ஆலயத்தில் புது மக்கள் வந்து நிறையத்தக்கதாக அப்பா ரட்சிப்பின் ஆவியை உலகமெல்லாம் ஊற்றப்பட வேண்டுமாய் கெஞ்சி கேட்கிற தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்படி செய்யப்படும்படியால் நன்றி அப்பா. இந்த கூட்டத்தை நடத்தி தந்ததுக்கு நன்றி ஏசப்பா. அப்பா இப்பொழுது இங்கே வந்திருக்கிற மக்கள்ல யார் யாருக்கு சுகவீன பலவீனத்தோடு வந்திருக்கிறார்களோ அவர்கள்லாம் கர்த்தாவே பெருமையா நோயோட சோர்வின் ஆவியோட வந்த மக்கள் அப்பா உற்சாகத்தின் ஆவியோட சுகபலன் ஆரோக்கியத்தோட வீடு திரும்ப கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த கூட்டத்தை நடத்தி தந்த பிள்ளைகளெல்லாம் ஆசீர்வதிங்க. இந்த கூட்டத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்ததுக்கு உமக்கு நன்றி ஆண்டவரே ஸ்தோத்திரம். சகலத்தையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க கர்த்தாவே. கேட்டதையும் கேட்க மறந்ததையும் கொடுத்து ஆசீர்வதிங்க. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் பிதாவே.
தினம் பெருகினாலும் சாவின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் சத்ரு சேனைகள் தினம் பெருகினாலும் இவ்வுலகத்தை ஜெயித்த இயேசு நமக்காக யுத்தங்கள் செய்வார். உலகத்தை ஜெயித்த இயேசு நமக்காக யுத்தங்கள் செய்வார். கைவிடார் இயேசு கைவிடார், நம்மை ஒருபோதும் அவர் கைவிடார், நம்மை ஒருபோதும் அவர் கைவிடார், கைவிடார் இயேசு கைவிடார்.
இப்பொழுதும் மிஸ்ஸஸ் தேனம்மா அவர்களுக்கு ஜெபம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட விண்ணப்பம் வந்து சுகவீனமாக இருக்கிறவங்களுக்காக கனகராஜ், ஸ்டெஃபினா ஜாய், அப்புறம் மரியராஜ், கணேசன், ஆறுமுகம், மேரி கலைமணி, ராமலட்சுமி, ஆறுமுகம், வெள்ளத்துறை, உங்களுக்கெல்லாம் உடம்பு குணமாகிறதுக்கு எல்லாருக்கும்
எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா, இந்த அதிகாலை நேரத்திலே உம்மை நோக்கி துதிப்பதற்கு எங்களுக்கு நல்ல தருணத்தை கொடுத்ததற்கு நன்றி சாமி. அப்பா, நீர் கொடுக்கிற ஒவ்வொரு சுகத்திற்காகவும் பலத்திற்காகவும் உம்மிடத்திலே மன்றாடுகிறோம் சாமி. அப்பா, அற்ப தூசிகள் பேதைகள் பாவிகளாகி எங்களுக்கு சுகபலன் கொடுத்து காத்து உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்துகிறதுக்கு நன்றி சாமி. அப்பா, இப்பொழுது சுகவீனமாக இருக்கக்கூடிய மிஸ்டர் கனகராஜுக்காகவும் ஸ்டீபன் ராஜுக்காகவும் அப்பா ஆறுமுகம் ஐயாவுக்காகவும் ராமலட்சுமி அம்மாவுக்காகவும் வெள்ளத்துறை அவர்களுக்காகவும் கணேசன் மற்றும் மரியராஜ் அவர்களுக்காகவும் ஆண்டவரே, இன்னும் சுகவீனமாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்று நாங்கள் அறியோம் அப்பா. நீர் அறிந்தவர் அப்பா. நீர் வைத்தியர்களுக்கெல்லாம் மேலான வைத்தியராக இருந்தப்பா ஒவ்வொருவரையும் தொட்டு சுகங்கொடு சாமி. உம்மாலாகாத காரியம் உலகத்தில் ஒன்றுமே இல்லை சாமி. அப்பா, உம்மால் கூடும் அப்பா, உம்மால் கூடாதது ஒன்றுமே இல்லை சாமி. அப்பா, மற்றும் சுகவீனமாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காகவும் முதியவர்களுக்காகவும் அப்பா, இன்னும் எத்தனையோ பேர் கஷ்டத்துகள்லையும் ஆஸ்பத்திரிகள்லையும் இருக்கிறார்களப்பா. ஒவ்வொருவரையும் பேர்படாக தொட்டு சாமி அவர்களுக்கு சுகம் கொடும். நீர் குருடரை காண செய்தீர் ஆண்டவரே, நடக்க முடியாத அந்த நொடிகளை நடக்க வைத்தீர். அற்புதம் அதிசயம் செய்த தேவன் அப்பொழுது மட்டும் செய்யவில்லைப்பா, இப்பொழுதும் எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்கிறீர். அதனாலே நாங்கள் உயிரோடு நடமாடுகிறோம் அப்பா. அப்பா, உம்முடைய பிள்ளைகளை நீர் சுகம் கொடுத்து காத்து வழிநடத்தும். உமக்கு நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாக வழிநடத்தும் ஐயா. வரக்கூடிய நாட்களிலும் உமக்கு சாட்சி சொல்லக்கூடிய பிள்ளைகளாக நீர் சுகம் பலன் கொடுத்து காத்து வழிநடத்தும். இந்த சபையை நடத்தக்கூடிய போதகர்களுக்காகவும் ஆண்டவரே, தூரத்திலிருந்து வந்து உம்முடைய சத்தியத்தை எங்களுக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கக்கூடிய அந்த மகன்களுக்காகவும் அவர்கள் குடும்பங்களுக்காகவும் அப்பா, இன்னும் எங்கெங்கும் உமது சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் உம்முடைய பிள்ளைகளை காத்து வழிநடத்தும். உண்மை உத்தமமாக ஊழியக்கார பிள்ளைகளையும் அப்பா சபை விசுவாச பிள்ளைகளையும் ஒவ்வொருவரையும் நீர் காத்து வழிநடத்த வேண்டுமாய் கர்த்தரும் அருமை ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் என் ஜீவனுள்ள தகப்பனே.
கிருபை தந்தீரையா. இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. அடுத்து நம்ம என்ன ஜெப விண்ணப்பத்துக்காக ஜெபிக்க போகிறோம் அப்படின்னா, இந்த மதுபானம் அப்புறம் இந்த போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடியவங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். அது அப்படி போதை பழக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க வீட்டை சேர்ந்தவங்க, அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே அவங்கள நினச்சி கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் அப்படிப்பட்ட அந்த ஆத்துமாக்களை வந்து ஏசப்பா அவங்களோட இருதயத்தில் பேசணும், அவங்களுக்கு ஒரு மனமாற்றம் வேணும் அப்படின்னு நம்ம வந்து அவங்களுக்காக கொஞ்சம் ஒரு பாரப்பட்டு நம்ம வந்து ஜெபிப்போம். நிறைய யங்ஸ்டர்ஸ் கூட இப்போ அந்த பழக்கத்துக்குலாம் அடிமையாகிறாங்க. இப்போ வளரக்கூடிய பருவத்திலே ஏசப்பா பிரியமாக இருக்கக்கூடிய நாட்கள்லே ரொம்ப மோசமான காரியங்களை அவங்க ஈடுபடுறாங்க. நமக்கு தெரிஞ்சது மதுபானம், இன்னும் வேற நிறைய நிறைய சொல்கிறாங்க, அப்படிலாம் ஈடுபட்டுலாம் இருக்காங்க, போதை வஸ்துக்கள் நிறையா. அதனால் அவங்களுக்காக நம்ம பாரத்தோட ஜெபிப்போம். அதுக்கடுத்து வந்து கடன் பிரச்சனையெல்லாம் மாட்டி இருக்கிறவங்களுக்காக ஜெபிப்போம். நம்ம வேதம் வந்து நமக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்குது? நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் அப்படின்னு. அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு அந்த மணியை வந்து நம்ம எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்ற ஞானத்தை நமக்கு ஏசப்பா தரணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஜெபிக்க போகிறோம். இந்த ஜெபத்தை நம்ம பாஸ்டர் அவங்க ஜெபிப்பாங்க.
ஜெபம் செய்வோம். திருச்சபையாக சேர்ந்து உம்முடைய சமூகத்தினுடைய விண்ணப்பத்தை வைக்கவும் தேவனிடத்திலிருந்து பதிலை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் கர்த்தாவே இந்த ஸ்லாக்கியத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி. இதோ இன்றைய சூழ்நிலையிலே வாலிப பிள்ளைகள் வழி தவறி செல்கின்றதற்கான வாய்ப்புகள் ஏராளம் ஏராளமாக இருக்கிறது கர்த்தாவே. தங்களை தாங்களே கெடுத்து ஆண்டவரே உம்மை விட்டு விலகிறதற்கான சூழல்கள் அதிகமாக இருக்கிறது கர்த்தாவே. இந்த சூழலிலே தேவ பிள்ளைகள் தேவனோடு நடக்கின்ற அந்த உன்னத பாக்கியத்திலே நடக்க கிருபை தாரும். விசேஷமாக திருச்சபை வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகள் மேல் இருப்பதாக. அவர்களுடைய நடக்கைகள் கர்த்தாவே, அவர்களுடைய எல்லா தேவரீர் உம்முடைய குணத்தை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாக நீர் நடத்த வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, திருச்சபைக்கு பெரிய தூண்களாகவும் சத்தியத்திற்கு சாட்சியாகவும் பரலோகத்தின் பிரதிநிதிகளாகவும் நீர் நடத்த வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். மாற்றத்தை ஏற்படுத்தும், சீர்திருத்தத்தை ஏற்படுத்தும். விசேஷமாக புளியங்குடி திருச்சபையில் உள்ள வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற கர்த்தாவே, ஒவ்வொரு பிள்ளைகளும் உமக்காக எழும்பி பிரகாசிக்கிற தீபங்களாக இருக்கிற தாரும் கர்த்தாவே. ஒரு பிள்ளைகளும் வழி தப்பி போகாதபடிக்கு உம்முடைய பாதத்தில் கிருபை தாரும் ஆண்டவரே. திருச்சபை நடத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, பெரிய பிள்ளைகள் எல்லாருக்கும் தேவ விசேஷித்த ஞானம் தாரும். பிள்ளைகளை சரியான விதத்தில் நடத்துவதற்கான ஞானம் தந்து கர்த்தாவே, உம்முடைய தயவு, உம்முடைய இரக்கம் இந்த பிள்ளைகள் மேன்மைப்படவும், சத்தியத்திற்கு சாட்சியாகவும், எதிர்கால வாழ்க்கை பொறுப்புள்ள ஒரு வாழ்க்கையாகவும், ஆசீர்வாதமான வாழ்க்கையாகவும், தங்களுக்கு நன்மை பயக்கிற வாழ்க்கையாகவும், தேவனே உம்மை மகிமைப்படுத்துகிற வாழ்க்கையாக இருக்கிற தாரும். ஒரு பிள்ளைகளும் கெட்டு போகாதபடி கிருபை தாரும். தேவர் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே உமக்காக நிற்கின்ற பிள்ளைகளாக நடத்துகிற கெஞ்சிரோம். கர்த்தாவே, விசேஷமாக கடன் தொல்லைகள் பாரங்களோடு அவதிப்படுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய கிருபைக்காக கெஞ்சிரோம். என்ன சூழ்நிலை என்பது தெரியாது. பல நேரங்கள் பல இக்கட்டிலே மாட்டிக்கொண்டிருக்கிற நேரத்திலே தேவரீர் உம்முடைய இரக்கத்துக்கு கெஞ்சிரோம். இதோ உம்முடைய வேதம் வாக்கு சொல்லுகிறது, நீயோ அநேகம் ஜாதிகள் கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்காது இருப்பாய். அந்த வாக்கியம் மெய்ப்பட கிருபை தாரும். தத்தளித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அங்கலாய்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை தர வேண்டும் கெஞ்சுறோம். இந்த கடனெல்லாம் முடிக்க முடியுமா என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தாவே நீர் போதுமானவராக இருக்கிறீர். உம்முடைய அனந்த திட்டத்தின்படி நீர் பெரிய நன்மைகளை செய்ய வேண்டும் கெஞ்சுறோம். ஆசீர்வாதத்தால் நிரப்பும் கர்த்தாவே. நீர் வைத்திருக்கின்ற அந்த ஆசீர்வாதம் உம்மிடத்தில் விசுவாசத்தோடு வந்து அதை பெற்றுக்கொள்கிற கிருபை தந்தருளும். எலிசா சொன்ன வார்த்தைக்கு ராஜா கையில கொடுக்கிற அந்த நபர் கேட்ட அந்த கேள்வி ஐயப்பாடு, அப்படிப்பட்ட ஐயப்பாடு எங்களிடத்தில் காணப்படாதபடிக்கு கர்த்தர் விசுவாசத்தோடு உம்மிடத்தில் வந்து உம்முடைய வார்த்தையை விசுவாசத்தோடாக உம்மிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இதோ எங்களை முற்றிலும் உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும், வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மிக தாழ்மையுடன் கெஞ்சி கேட்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த பரம தகப்பனே.
ஜெபிக்கிறேன் நாதா, எங்கள் ஜெப வேளையில் உம்மை தேடி வந்தேன். தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை, எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை, எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன்.